தன்னுடைய கட்சியவே கலைச்சிட்டு டிஎம்கேவோட ஜாயின் பண்ணிட்டாரு. என்ன பேசினாலும் புரியாது அப்படின்னு நினைச்சிட்டோ என்னவோ ஜெகதீப் தன்கர் அவர்கள் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு இருக்காங்க. அவர் வந்து தான் நினைச்சதை சாதிச்சிருக்காரு. ஆனா மக்களை வந்து நல்ல விதமாக முட்டாளாக்கியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம இந்த விஷயத்துல வந்து பாக்குறோம். இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. ஆனா இன்னைக்கு இருக்கும் நிறைய ஊடகங்கள் நமக்கே தெரியும், ஒன் சைடா தான் பேசுறாங்க. ஒரு நாளைக்கு பாராளுமன்றம் நடத்துறதுக்கு மக்களுடைய வரிப்பணம் பல கோடிகள் வந்து செலவாகுது. ஃபர்ஸ்ட் அவருடைய ட்ரெஸ் கூட பாருங்க, வரும்போதெல்லாம் டிஷர்ட்ல தான் வர்றாரு. உண்மையான ஆதாரம் நம்மளுடைய அரசாங்கத்தால் நமக்கு கொடுக்கப்பட்டது. அவங்க வந்து ஃபேக்காக அவங்க வந்து ரெடி பண்ணிருக்காங்க இல்லையா? இப்ப பார்த்தோம்னா அசாம் வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்து அங்கிட்டு ஹேமந்த பிஸ்வ சர்மா அவர்கள் வந்து விளக்கமாத்த வச்சு அடிச்சு அத்தனை பையனையும் துரத்தி விட்டுட்டாரு. அந்த கவுன்சிலர் வந்து எந்த கட்சியில இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்கு இன்னும் பேரு வைக்கலையாம். நம்புங்க, நம்மளுடைய முதல்வர் மேல நான் சத்தியமா சொல்றேன், நானும் எனக்கு கிடைச்ச தகவல் இதுதான். பாஜக கவுன்சிலரா இல்ல, ஏடிஎம்கே கவுன்சிலரா இல்லவே இல்ல, காங்கிரஸ் கட்சியினுடைய கவுன்சிலரா சத்தியமா இல்ல. அப்ப யாருதான் இந்த கவுன்சிலர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது ஆண்டவனுக்கே வெளிச்சம். வந்தே மாதரம். saamaaniyankural தேசியவாதிகளுக்கு எனது அன்பான வணக்கங்கள். உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் திமுகவின் பேர ஆதரவுடன் போட்டியின்றி மாநிலங்களவையின் எம்பியாக வந்து தமிழகத்தின் சார்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அதாவது மக்களுக்கு நல்லது செய்யணும், நம்மளால வந்து இந்த தமிழ்நாட்டுல ஒரு மாற்றம் ஏற்படணும் அப்படின்னு சொல்லி மக்கள் நீதி மய்யம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு அவரை நம்பி பல லட்சக்கணக்கான மக்கள், அவருடைய ரசிகர்களாகட்டும், ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைச்ச மக்கள் எல்லாருமே வந்து கமலஹாசன் அவர்களுக்கு வந்து ஓட்டு போட்டாங்க. கோயம்புத்தூர் சைட்ல நின்றாரு அவரு. ஒரு நல்ல மாற்றம் வரும் கண்டிப்பாக மக்கள் வந்து நினைச்சாங்க. பட் வந்து அது நடக்கல. எல்லாருமே சொன்ன மாதிரி அவர் என்ன பண்ணிட்டாங்கன்னா, தன்னுடைய கட்சியவே கலைச்சிட்டு டிஎம்கேவோட ஜாயின் பண்ணிட்டாரு. ஜாயின் பண்ணது மட்டுமல்லாம ஏற்கனவே வந்து பேசியிருக்காங்க, இவருடைய கடனை வந்து நாங்க அடைச்சிடுறோம், உங்களுக்கு வந்து எம்பி சீட்டு தர்றோம் அப்படின்னு சொல்லி பேசினதாகவும் நிறைய தகவல்கள் வந்து வெளியே வந்துச்சு. அதனுடைய எதிரொலியாக இன்னைக்கு வந்து அவர் மாநிலங்களவையின் எம்பியாக பதவியேற்க போறாங்க. அப்ப ஏர்போர்ட்ல அவர் பேசும்போது சொல்றாரு, என்னுடைய முதல் பேச்சு, என்னுடைய கன்னி பேச்சு வந்து எப்படி இருக்கும், நான் என்ன பேச போறேன் அப்படிங்கிறத வந்து அங்க பேசுறதை இங்க சொல்லக்கூடாது, இங்க பேசுனதை அங்க பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எப்பயும் போல மக்களுக்கு புரியாத ஒரு மொழியில வந்து பேசிட்டு போயிட்டாரு. இன்னைக்கு போய் அவருடைய ஃபர்ஸ்ட் வந்து முதல் பேச்சு வந்து அங்க பேச போறாரு. இதற்கு முன்பாகவே வந்து இவர் என்ன பேசினாலும் புரியாது அப்படின்னு நினைச்சிட்டோ என்னவோ ஜெகதீப் தன்கர் அவர்கள் வந்து ராஜினாமா செஞ்சுட்டு இருக்காங்க. அவருடைய ராஜினாமாக வந்து பல பல விதமாக சொல்லப்பட்டாலும் இதுல ஒரு முக்கியமான காரணம் வந்து கமல் பேசினா நமக்கு புரியாது, அதுக்கு வந்து எப்படி வந்து நம்ம பதில் சொல்ல போறோம் அப்படின்னு சொல்லி பயந்துட்டு தான் வந்து ஜெகதீப் தன்கர் அவர்கள் வந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சோசியல் மீடியால வந்து கமெண்ட்டுகளை நம்ம பார்க்க முடியுது. இப்ப நம்ம பார்த்தோம்னா கமலஹாசன் அவர்கள் மக்களுக்காக ஒரு மாற்றம் ஏற்படணும்னு சொல்லிட்டு கட்சியை ஆரம்பிச்சு அத்தனை லட்சம் மக்கள் வந்து இவருக்கு ஓட்டு போட்டாங்க. கொங்கு மண்டலத்துல நின்றாங்க. நின்று பல லட்சங்கள் வந்து ஓட்டுக்களை வாங்கி ஓட்டுக்களை பிரிச்சு அவர் வந்து தான் நினைச்சதை சாதிச்சிருக்காரு. ஆனா மக்களை வந்து நல்ல விதமாக முட்டாளாக்கியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம இந்த விஷயத்துல வந்து பாக்குறோம். எந்த ஒரு மாற்றம் ஏற்படாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையுமே வந்து மக்கள் ஏமாந்து ஏமாந்து வந்து ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே வந்து ஒரு எதிர்காலத்துல வந்து நம்ம ஒரு சிறப்பாக இருக்கணும், நல்லா வாழணும், விலைவாசி வந்து குறைவாக இருக்கணும், ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும், வாழ்க்கை தரம் முன்னேறணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் ஒவ்வொரு முறையும் வந்து ஓட்டு போடுறோம். ஆனா இங்க வந்து நடக்கிறது எல்லாமே என்னமோ அரசியல்வாதிகள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் நடக்குது. அதே மாதிரிதான் திரு கமலஹாசன் அவர்களுமே வந்து நல்ல நடிகர், நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் மக்களை வந்து நடிச்சு ஏமாத்திருக்காரு அப்படின்னு தான் எல்லாருமே சொல்றாங்க. இன்னைக்கு தாவேகாவினுடைய விஜய் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அவருக்கு வந்து பெருவாரியான ரசிகர்கள் இருக்கிறாங்க, நமக்கே தெரியும். அது மட்டும் இல்லாம அவர் சார்ந்த சமுதாய மக்களுமே வந்து அவருக்கு ஓட்டு போடுவாங்க. ஆனா அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100% பார்த்தோம்னா டிஎம்கேவினுடைய சாயலாகத்தான் அவர் இருக்கிறாரு. அவர் பேசுற எல்லாமே பார்த்தோம்னா பாஜகவை எதிர்த்துதான் இருக்கும், நம்முடைய மத்திய அரசை எதிர்த்ததாக இருக்கும். அதாவது இன்னைக்கு ஒரு புதுசா ஒரு கட்சி ஒண்ணு ஆரம்பிச்சிருக்காரு. அவர் வந்து ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. அவர் மத்திய அரசுன்னு சொல்லி கண்டிப்பாக டீசெண்டாக பேசிட்டு போலாம். ஏன்னா அது மத்திய அரசு தான். ஆனா அவர் என்ன பண்றாரு, இப்ப வந்து நெறியாளர்களுமே பார்த்தோம்னா நெறியாளர்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. ஆரம்பத்துல இருந்தேவும் அவங்களுமே வந்து இது வந்து ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லி மக்கள் மனசுல வந்து பதிய வச்சுட்டாங்க. நெறியாளர்கள் வந்து அவங்க பேசுறதை வந்து ஒழுங்குபடுத்தணும். மக்களுக்கு வந்து நல்ல கருத்துக்களையும் உண்மையான விஷயங்களையும் தான் கொண்டு போகணும். ஆனா இன்னைக்கு இருக்கும் நிறைய ஊடகங்கள் நமக்கே தெரியும், ஒன் சைடா தான் பேசுறாங்க. மத்திய அரசு அவங்களுமே வந்து ஒன்றிய அரசு அப்படின்னு தான் சொல்லி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கமல் அவர்கள் வந்து தன்னுடைய முதல் பேச்சை வந்து பாராளுமன்றத்துல பேச போறாரு. என்ன பேசுறாரோ அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இங்கே அப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது 21ஆம் தேதி மழைக்கால கூட்டத்தொடர் வந்து ஆரம்பிச்சிருக்கு பாராளுமன்றத்துல. ஆனா இந்த 4 நாட்களுமே வந்து ஒரு நாள் கூட பாராளுமன்றத்தை வந்து நடத்த எதிர்கட்சி எம்பிக்கள் விடல. குறிப்பாக பார்த்தா நம் தமிழகத்துல இருந்து போன அத்தனை பேருமே வந்து அகிலேஷ் யாதவ் ஆகட்டும், ராகுல் காந்தி ஆகட்டும், எல்லாருமே நின்று கே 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 கேன்னு கத்திக்கிட்டே இருக்காங்க. பாராளுமன்றம் ஆரம்பிச்சு வெறும் 5 நிமிஷம் 6 நிமிஷத்திலே வந்து அவையை வந்து ஒத்தி வச்சிடுறாங்க. ஒரு நாளைக்கு பாராளுமன்றம் நடக்கிறதுக்கு மக்களுடைய வரிப்பணம் பல கோடிகள் வந்து செலவாகுது. சும்மா சாதாரணம் இல்லை. ஒரு நாளைக்கு வந்து இவங்க பாராளுமன்றத்தை கூட்டுறது வந்து சும்மா போற போக்குல ஒரு பில்டிங்கை கட்டி வச்சிருக்காங்க, அங்க போய் உட்காந்து இவங்க பேசிட்டு வந்துடலாங்கிற மாதிரி இல்லை. பல கோடி ரூபாய் வந்து அங்க செலவாகுது, கோடிக்கணக்கான பணம், மக்களுடைய வரிப்பணம். ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, அங்க போன உடனே எதையுமே வந்து பேசவே விடுறதில்ல. முடிஞ்சு போன ஆபரேஷன் சிந்தூரை பத்தி பேசுறாங்க, அகமதாபாத்ல பிளேன் கிராஷ் ஆச்சு இல்லையா, அதை பத்தி பேசுறாங்க. இதெல்லாம் வந்து முடிஞ்சு போன விஷயம். அதுக்கு வந்து அது வந்து எந்த அளவுக்கு வந்து உலக நாடுகளே வந்து ஆபரேஷன் சிந்தூர் நடத்துனதை பத்தி பேசுனாங்க அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்தியாவுக்கு வந்து ஒரு கெட்ட பேரு ஏற்படணும், உலக நாடுகள் வந்து மிகப்பெரிய நாட்டில வந்து ஒரு பாராளுமன்றத்துல என்ன நடக்குதுன்னு சொல்லி உலக நாடுகள் எல்லாமே வாட்ச் பண்றாங்க. ஆனா எதிர்கட்சியாக இருக்கும் அத்தனை எம்பிக்களுமே போய் அங்க பாராளுமன்றத்துல உட்காந்து கேகேன்னு கத்திக்கிட்டு இருக்கிறதுனால அதிகமான பண விரயங்கள் ஆகுது, நேரம் விரயமாகுது. இப்ப அந்த எம்பிக்கள் வந்து அவங்களுடைய முக்கியமான வேலைகளை விட்டுட்டு அங்க உட்காந்துதான் வந்து பாராளுமன்ற கூட்டத்துல வர்றாங்க. ஒரு நல்ல மசோதாக்களை வந்து தாக்கல் பண்ணவே விட மாட்டேங்கிறாங்க. இப்ப பார்த்தோம்னா அங்க இருக்கும் சட்டத்துறை அமைச்சர் மற்றவங்க எல்லாம் கெஞ்சுறாங்க. அதாவது வந்து கோவாவில் இருக்கும் பழங்குடியின மக்களினுடைய நலம் சம்பந்தப்பட்ட ஒரு மசோதாவை வந்து நாங்க கொண்டு வந்திருக்கோம், அதை வந்து பேசணும், அதை வந்து நாங்க டிஸ்கஸ் பண்ணணும், நீங்க ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இறங்கி வந்து பேசுறாங்க. இதனால வந்து அந்த மக்களுக்கு வந்து ஒரு நல்ல வாழ்வாதாரம் ஏற்படும், அவங்களுக்கு நிறைய சலுகைகள் வந்து நாங்க கொடுக்கணும்னு நினைக்கிறோம், இதை பத்தி நாங்க விவாதிக்கணும், நீங்க வந்து கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு 4 நாளாக சட்டத்துறை அமைச்சர் வந்து பேசுறாரு. ஆனா அதை வந்து பேசவே விடுறதில்ல, பேச விடாமையே பயங்கர சவுண்ட் ஆகி நமக்கே வந்து யாரு என்ன பேசுறாங்கன்னே தெரியாம ஒரு அதாவது இருக்கிறவங்களை போல கிறுக்கு பிடிக்கிற மாதிரி ஆக்குறாங்க பாராளுமன்றத்திலேயே. இப்ப குறிப்பா பார்த்தோம்னா ராகுல் காந்தி அவர்கள் வந்து நீங்க வந்து இதை செஞ்சிருக்க, அதாவது வந்து நம் கலாச்சாரத்துல என்ன சொல்லியிருக்கு தெரியுமா, அதாவது எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும், நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தணும், சம்பந்தமே இல்லாம பேசிக்கிட்டு இருக்காரு. இதெல்லாம் எங்க இருக்கு, யார் இதெல்லாம் சொல்றா அப்படின்னே தெரிய மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் அவருடைய ட்ரெஸ் கூட பாருங்களேன், வரும்போதெல்லாம் டிஷர்ட்ல தான் வர்றாரு. ஒரு பாராளுமன்றத்துல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி எப்படி வரணும்? ஆனா அவர் என்ன பண்றாரு தெரியுமா, சாதாரண டிஷர்ட் போட்டுட்டு அப்படி ஜாலியா அப்படி கையை அப்படி வச்சுக்கிட்டு இங்கிட்டு பார்க்க வேடிக்கை பார்க்க இதே மாதிரி, அதாவது அந்த பாராளுமன்றத்தவே வந்து ஒரு கேலி கூத்தாகி ஒரு டிராமா கோஷ்டி உட்காந்து எப்படி வந்து கேஏஎன் ஒரு மக்கள் பார்த்தாலே வந்து எரிச்சல் படுத்துற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்ப ராகுல் காந்திக்கும் எதிர்கட்சிக்கும் வந்து ஆபரேஷன் சிந்தூர் சக்சஸ் ஆனதோ, அகமதாபாத்ல பிளேன் கிராஷ் ஆனதோ அவங்களுக்கு வந்து முக்கியமான விஷயமா படலை. பீகார் வந்து சட்டசபை தேர்தல் இப்ப நவம்பர் மாசம் நடக்க போகுது. அங்க பார்த்தோம்னா 35 லட்சம் இஸ்லாமிய ஓட்டர்ஸ் வந்து இப்ப நீக்கப்பட்டிருக்காங்க. இதை எப்படி நீக்கம் பண்ணலாம்? இதனால வந்து இஸ்லாமியர்களுக்கு வந்து உரிமை பறிக்கப்பட்டிருக்கு, அவங்க ஓட்டே போட விடாம செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுல பார்த்தோம்னா இஸ்லாமியர்கள் ஓட்டு மட்டும் இல்ல, மத்த ஹிந்து கிறிஸ்தவர் ஓட்டுகளுமே வந்து நீக்கப்பட்டிருக்கு. அதற்கு காரணம் வந்து அவர்கள் எல்லாம் வந்து இந்தியர்கள் இல்லை, அவங்ககிட்ட சரியான உண்மையான ஆதாரங்கள், அதாவது இப்போ ஓட்டர் ஐடி ஆகட்டும் ஆதார் ஆகட்டும், இது எல்லாமே அவங்க ஃபேக் ஐடி வந்து ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. எல்லாரும் சொல்லுவாங்க இதை வந்து அரசாங்கம் தானே கொடுக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கருத்து கேட்கறாங்க. கண்டிப்பாக இல்லை, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து வெஸ்ட் பெங்கால்ல அதற்குண்டான ஏஜென்ட்டுகள் இருக்காங்க. பீகார்லயும் மும்பைலையும் ஏஜென்ட்டுகள் இருந்து அவங்களுக்கு உண்டான voter ID, Aadhaar, bank passbook, driving licence, passport, பேங்க்ல லோன் எல்லாமே வாங்கி கொடுக்கறதுக்கு ஏஜென்ட்டுகள் இருக்கிறாங்க. நம் நாட்டிலே வந்து துரோகிகள் இருக்கத்தான் செய்யறாங்க. அவர்கள் மூலமாக இவங்க எடுத்துட்டு இப்படி பீகார், ஜார்க்கண்ட், ஒரிசா, இந்த மாதிரி மாநிலங்கள்ல வந்து குறிப்பாக பார்த்தோம்னா உத்தரப்பிரதேசத்துல இருக்கும் அந்த பீகார் மொழியும் போஜ்பூரி மொழியும் பேசும் மக்கள் இருக்கும் மக்களாக இவங்க கலந்துடுறாங்க. இதுக்கு என்னன்னா இது வந்து பார்டர் ஸ்டேட்டாக வந்து கண்காணிக்கப்படுது. ஈஸியா வந்து உள்ள நுழைஞ்சிடுறாங்க. நுழைஞ்சது மட்டும் இல்லாம அங்க வந்து ஒரு 50 பேர் சேர்ந்த உடனே அங்க ஒரு தொழுகை பள்ளிவாசலும் மதரசாக்களையும் கட்டி வச்சுட்டு இவங்களுடைய கை வந்து ஓங்கிது. இப்ப அதெல்லாம் தான் கண்டுபிடிச்சு இவங்க வந்து உண்மையான இந்தியர்கள் இல்லை. ஏன்னா இப்ப நம்மளுடைய ஆதாரம் அவங்களுடைய ஆதார் என்ன போடும்போது அது வந்து ஃபேக்கா காட்டிடும். உண்மையான ஆதார் நம்மளுடைய அரசாங்கத்தால் நமக்கு கொடுக்கப்பட்டது. அவங்க வந்து அதாவது செயற்கை முறையாக ஃபேக்காக அவங்க வந்து ரெடி பண்ணியிருக்காங்க இல்லையா, அதை எல்லாமே வந்து இன்னைக்கு நம்மளுடைய தேர்தல் ஆணையம் கண்டுபிடிச்சு அவங்கள ஃபுல்லாவே நீக்கியிருக்காங்க. இதை வந்து இங்க இருக்கும் இஸ்லாமிய சமூகத்துல வந்து எங்கிட்ட வந்து பொய்யாக சொல்றாங்க. இதை வந்து இஸ்லாமியர்களை வந்து ஓட்டு போட விடாம செய்யறாங்க. எப்படி வந்து சிஏஏ வந்தா வந்து இஸ்லாமியர்களை பூரா வந்து மோடி வேற நாட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி பொய் சொன்னாங்களோ, அதே மாதிரி இப்ப இதையும் வந்து ஒரு குற்றச்சாட்டா வந்து மீடியா மூலமாக கொண்டு வர பாக்குறாங்க. சோசியல் மீடியாவுல வந்து பொய்யான தகவல்களை பரப்புறாங்க. ஏன்னா அதுக்கும் வந்து நிறைய இன்ஃபுளுயன்சர் இருக்காங்க, நிறைய செலிபிரிட்டிஸ் இருக்காங்க யூடியூப் மூலமாக வந்து இந்த விஷயத்தை கொண்டு போறதுக்கு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு பாராளுமன்றத்துல இதை சொல்லிதான் வந்து பாராளுமன்றத்தவே முடக்குறாங்க. ஆனா ஆக்சுவலா பார்த்தோம்னா அங்க 35 ஓட்டர்ஸ் வந்து இப்ப வந்து 85% மட்டும்தான் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப இந்த ஒரு வாரமா மறுபடியும் வந்து வேலை நடந்துகிட்டு இருக்கு. 100% சரிபார்க்கப்பட்ட பிறகுதான் இவங்க வந்து இன்னும் எத்தனை பேர் வந்து எத்தனை லட்சம் பேர் வந்து பொய்யான ஐடிகளை வச்சுக்கிட்டு ஃபேக் ஐடியை வச்சுட்டு நம் நாட்டுக்குள்ள இப்படி திரியிறாங்க அப்படின்னு தெரியலன்னு சொல்ல முடியும். இப்ப பார்த்தோம்னா அசாம் வடகிழக்கு மாநிலங்கள்ல வந்து அங்கிட்டு ஹேமந்த பிஸ்வ சர்மா அவர்கள் வந்து விளக்கமாத்த வச்சு அடிச்சு அத்தனை பையனையும் துரத்தி விட்டுட்டார். ஏன்னா அங்க வந்து என்ஆர்சியை வந்து அவர் வாட்டுக்கு ஈஸியா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு போயிட்டாரு. நீ இந்த மாநிலத்துல இருக்கிற உன்னோட எல்லா ஐடி ப்ரூஃபையும் கொண்டு வா, பதி, நீ இந்தியனா இருந்தா நீ பாட்டுக்கு இல்லையா மரியாதையா வெளியே போயிரு, இல்லாட்டி உன்னை தூக்கி கொண்டு போய் எங்க கொண்டு போய் கடாசனமோ அங்க கடாசிருமே அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால பார்த்தோம்னா அதிகமான ஆட்கள் நம்மளுடைய தென் மாநிலங்கள்ல இருக்கிறாங்க. இப்ப எங்க ஊர்லயே பார்த்தோம்னா அதிகமாக ரோஹிங்கியன்ஸ் இருக்காங்க. அவங்க பேசுற லாங்குவேஜை பார்த்தாலே நமக்கெல்லாம் புரியும். சந்தை நாட்கள் எல்லாம் பார்த்தோம்னா அவங்க அதிகமாக இங்கிட்ட அங்கிட்ட நடந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி இதை வந்து நம்மளுடைய அரசாங்கம் கொஞ்சம் கவனத்துல எடுத்து, ஏன்னா இது நாளைக்கே வந்து இங்க இருக்கும் இளைஞர்களுக்கு வந்து கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் வந்து குறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து இருக்கிறதுக்கு இடமும் திங்கிறதுக்கு சோறு கிடைச்சா போதும், தெருவுல கூட அவன் வந்து படுத்துக்கிருவான். அதனால வந்து ஆனா அவன் 100 ரூபாய்க்கு கூட வேலைக்கு போய், இங்க 500 ரூபாய்க்கு நம்மளுடைய இளைஞர்கள் வேலைக்கு போய்கிட்டு இருப்பாங்க. அவன் வந்து எனக்கு நீ சாப்பாடை கொடு, இல்லாட்டி 100 ரூபாய் கொடுன்னு சொல்லி கேட்டுட்டு அவன் வேலைக்கு வந்த உடனேவும் இங்க இருக்கும் ஓனர்கள் எல்லாரும் வந்து நமக்கு இங்க சீப்பா வந்து லேபர் கிடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வேலைக்கு அமர்த்திடுறாங்க. அதனால நம்மளுடைய இளைஞர்களுக்கு வந்து இங்க வேலை இல்லாம போயிருது. அவன் இங்க வந்துட்டு அவன் மட்டும் வரமாட்டான், வரும்போதே 50 பேரை கூப்பிட்டு வருவான். அவன் வந்து ஒரு 10 நாள்ல இன்னும் ஒரு 500 பேரை கூப்பிட்டு வந்து வேலைக்கு சேர்த்து விட்டுறான். அவங்களுக்கு எங்கனையாவது இந்த ஒரு பிளாட்ஃபார்ம்ல கூட படுத்துட்டு அங்கனே சாப்பிட்டுட்டு அங்கனே குளிச்சுட்டு அவன் வந்து பொழப்ப ஓட்டிடுறான். அவங்க வந்து நம் இந்தியர்கள் இல்லை, ரோஹிங்கியன்ஸ், பங்களாதேசி, பாகிஸ்தானிஸ் அவங்க எல்லாருமே. அதனால இங்க வேலை கொடுக்கறதுக்கு முன்னாடி இங்க இருக்கும் முதலாளிகள் வந்து கொஞ்சம் யோசிக்கணும். அவங்க எல்லாருமே பீகார்காரங்க இல்ல, உத்தரப்பிரதேசக்காரங்க இல்ல, மத்திய பிரதேசக்காரங்க இல்ல. அவங்க வச்சிருக்கும் ஐடிகள் எல்லாமே வந்து ஃபேக் ஐடிகள். இதை வந்து நம்மளுடைய அரசாங்கமும் காவல்துறையும் இதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு முடிவு கண்டிப்பாக நம்மளுடைய அரசாங்கம் நினைச்சா இதை வந்து தடுக்க முடியும். ஹேமந்த பிஸ்வ சர்மா அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு கோரிக்கை வைக்கிறாங்க. இங்கிட்டு இருந்து வர்ற எல்லாருமே வந்து தமிழகம் நோக்கி படையெடுக்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இங்க வந்து டெக்ஸ்டைல் பிசினஸ் வந்து கொங்கு மண்டலத்துல அதிகமாக இருக்கு. அவங்க எல்லாருமே வந்து போறாங்க, நீங்க கவனமாக இருங்கன்னு சொல்லிட்டு லெட்டரே அவர் எழுதியிருக்கிறதாக ஒரு பேட்டியில சமீபத்துல சொல்றாங்க. அதனால நம்முடைய அரசாங்கமும் காவல்துறையும் சரியான நேரத்துல வேகமாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. வடிகை புயல் வடிவேலு அவர்கள் வந்து ஒரு படத்துல சொல்வாரு, என்கிட்ட ரசீது கிணறு வெட்டின ரசீது இருக்கு, ஆனா கிணத்த காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காமெடி நம்ம எல்லாம் பார்த்திருப்போம், ரொம்ப வைரலான காமெடி. இப்ப அதே மாதிரி மதுரை மாநகராட்சியில வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் நடந்திருக்கு. எப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மதுரை மாநகராட்சியில சமுதாய கூடங்கள், அதாவது திருமண மண்டபங்கள் வந்து பிரைவேட்டா வச்சிருக்கிறவங்க வந்து அதிகமான, அதாவது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும், பல லட்சங்கள் போகும். இதே இது சமுதாய கூடங்கள் கவர்மெண்ட் மூலியமா நடக்கும்போது ஒரு ரீசனபிள் ரேட்ல வாங்கிக்கிடுவாங்க. அது வந்து மிடில் கிளாஸ்க்கு அண்ட் பிலோ மிடில் கிளாஸ் மக்களுக்கு வந்து மிகவும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்ப அதே மாதிரி பார்த்தோம்னா மதுரை மாநகராட்சியில் 100 வார்டுகள் இருக்கு. 2 வார்டுகளுக்கு ஒரு சமுதாய கூட மாதிரி அரசாங்கம் கட்டி கொடுத்துருக்கு. அதுல ஒரு மகராசை என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது அதனுடைய ஒரு சமுதாய கூடத்தை வந்து பெயிண்ட்டை மாத்திட்டாரு. கவர்மெண்ட் அடிச்சு கொடுத்த பெயிண்ட்டை மாத்திருக்காரு. தண்ணீர் வசதிக்காக ஆழ்துளை கிணறு அமைச்சிருக்காரு. நிறைய லைட்டிங் செட்டிங்கை மாத்திருக்காரு. இதெல்லாம் எதுக்கு பண்ணியிருக்காருன்னா, அதாவது அதுல வர்ற வருமானம் வந்து தனக்கே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சமுதாய கூடம், அந்த கல்யாண மண்டபமே என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு அரசு அதிகாரிகள்கிட்டையும் பொதுமக்கள்கிட்டையும் சொல்லிட்டாரு. எப்படி அந்த கல்யாண மண்டபம், அதாவது சமுதாய கூடத்தை கல்யாண மண்டபமாவே மாத்துறது மட்டுமல்லாம அது வந்து தன்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட எல்லாமே சொல்லி தன்னுடையதுன்னு சொல்லி நம்ப வச்சிருக்காரு. ஒரு வருஷம் 2 வருஷம்னா கிட்டத்தட்ட 11 வருஷங்களுக்கு மேலாக நம்ப முடியுது அவங்களால? இப்ப அப்படிதான் நடந்திருக்கு. இது எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இப்ப வந்து ஒவ்வொரு சமுதாய கூடத்திற்கும் அந்த வருமானம், அதாவது அந்த இன்னைக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சுன்னா அதுல வர்ற வருமானம் வந்து மாநகராட்சிக்கு போகணும். சரியான முறையில வந்து இந்த 4 வருஷமாக வந்து வரி ஏய்ப்பு அதிகமாக நடந்திருக்கு. இந்த அதாவது இங்க கட்டும் பணம், அந்த மக்கள் வந்து வரியாக கட்டும் பணம் வந்து அதாவது அந்த ஒரு மண்டபத்துக்கு நம்ம வந்து ஒரு 20,000 30,000 ஃபீஸ் கட்டுறோம் இல்லையா, அந்த பணம் வந்து சரியாக மாநகராட்சிக்கு போகல. இதை வந்து ஏன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இருக்கும் அரசியல்வாதிகள் அங்க வந்து வந்து அவங்களே வந்து வாங்கி பிரிச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு வந்திருக்கு. இது ஏன் அப்படின்னு சொல்லி அந்த மாநகராட்சியில் இருக்கும் அதிகாரி, பெண் அதிகாரி சித்ரா அவர்கள் வந்து இதுல இறங்குறாங்க. இறங்கி என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அந்த விவரங்களை எல்லாம் தோண்டி எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2 வார்டுக்கு ஒரு சமுதாய கூடம், இத்தனை, அதாவது கிட்டத்தட்ட 50 சமுதாய கூடம் வந்து மதுரை ஃபுல்லாக இருக்கு. இதுல வந்து எந்தெந்த இடத்துல வந்து பணம் வந்து வரவு வரல, நமக்கு வந்து கட்டணம் வசூலாகல அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஒரு மண்டபத்திலிருந்து கிட்டத்தட்ட 11 வருஷமாக வருமானமே வரல அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து அதாவது ஒரு மாதிரி பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. எப்படி இந்த அளவுக்கு நடக்கும்னு சொல்லி பார்க்கும்போது 11 வருஷத்துக்கு மேலாக அதை வந்து ஒரு நபர், அது சத்தியமா நம்புங்க, அந்த ஒரு கவுன்சிலர், அவர் கவுன்சிலர், அந்த கவுன்சிலருக்கு இப்ப வரைக்கும் பேர் வைக்கலையா, அந்த கவுன்சிலர் வந்து எந்த கட்சியில இருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த கட்சிக்கு இன்னும் பேர் வைக்கலையாம். நம்புங்க, நம்மளுடைய முதல்வர் மேல நான் சத்தியமா சொல்றேன், நானும் எனக்கு கிடைச்ச தகவல் இதுதான். எப்படின்னு பார்த்தோம்னா அந்த கவுன்சிலுக்கும் பேரும் இல்லை, அவருக்கு இருந்த கட்சிக்கும் இது வரைக்கும் பேர் வைக்கலையாம். ஆனா அவர் வந்து 11 வருஷமாக ஒவ்வொரு ஃபங்க்ஷன் நடக்கும் போதும் பல லட்சங்கள் வருமானம் வந்திருக்கு. அந்த வருமானத்தை தனி ஒரு நபரே வந்து ஆட்டையை போட்டிருக்காரு. எப்படி ஒரு ஆட்டை கூட ஆட்டையை போடலாம், ஆனா இவர் ஒரு கல்யாண மண்டபத்தை போய் ஆட்டையை போட்டிருக்காரு. அங்க இருக்க கவர்மெண்ட் அடிச்சு கொடுத்த பெயிண்ட் கலரை மாத்தி அவர் இஷ்டத்துக்கு கரண்ட் போட்டு, கரண்ட் சார் அவர் இஷ்டத்துக்கு அவர் பெயிண்ட் அடிச்சது மட்டும் இல்லாம கரண்ட் பில் கனெக்ஷன் தன்னுடைய பேரவே அவங்க பதிவு செஞ்சிருக்கிறாங்க. அதுதான் வந்து மிகப்பெரிய ஆச்சரியம். இப்ப கவர்மெண்ட் பேர்ல இருக்கும் சமுதாய கூடத்தை தன் பேருக்கு மாத்துற அளவுக்கு எந்த விதமா அவர் இன்ஃபுளுன்ஸ் இருந்திருக்காரு. இதுக்கு வந்து எப்படி பேரு மாத்துறதுக்கு நம்மளுடைய மின்சாரத்துறையுமே வந்து உடன் போயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இவங்க மட்டும் இல்ல, இன்னும் வந்து பில் கலெக்டர்ஸு, கவுன்சிலர்கள், கவுன்சிலர்களினுடைய கணவர்கள், இந்த மாரிதாஸ் கூட அடிக்கடி சொல்வாரு, இந்த கவுன்சிலர்கள் புருஷன்கள் தொல்லை தாங்க முடியலப்பா அப்படிம்பாரு இல்லையா, அது மாதிரி இந்த கவுன்சிலர்களுடைய கணவர்கள், அந்த மாநகராட்சி மண்டலங்களின் தலைவர்கள், அவங்களுடைய கணவர்மார்களுமே வந்து இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க. இதுல வந்து அதிகமான நபர்கள் வந்து சிக்குவாங்க. இன்னைக்கு சிக்கிறது ஒரே ஒருத்தர், அவர் ஆனா பெண்ணான்னு சத்தியமா இப்ப வரைக்கும் தெரியப்படுத்தல. ஆனா இதை வந்து ஏடிஎம், இப்ப நம்மளே கேட்கலாம், பாஜக கவுன்சிலரா இல்ல, ஏடிஎம்கே கவுன்சிலரா இல்லவே இல்ல, காங்கிரஸ் கட்சியினுடைய கவுன்சிலரா சத்தியமா இல்ல, அப்ப யாருதான் இந்த கவுன்சிலர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது ஆண்டவனுக்கே வெளிச்சம். ஆனா மக்களுக்கே தெரியும், இந்த ஊழல் செய்யறது, களவாங்கிறது, கொள்ளையடிக்கிறது எல்லாமே ஒரே ஒரு கட்சி வந்து மொத்தமாக குத்தகைக்கு எடுத்து வச்சிருப்பாங்க. ஆனா எந்த ஒரு மீடியாவுமே வந்து இதை வெளியே கொண்டு வரல. இன்னைக்கு நம்ம வந்து பேப்பர்ல பார்த்தாலும் மற்ற நெட்ல தேடி பார்த்தாலுமே வந்து ரொம்ப அதாவது ரொம்ப இன்டைரக்டா பாலிஷ்டா இந்த விஷயத்த வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. இதே வேற கட்சியில செஞ்சிருக்கட்டுமே, இன்னைக்கு எல்லா சேனலும் இந்தியா முழுவதும் பேச வச்சிருப்பாங்க. பாத்தீங்களா, ஒரு சாதாரண கவுன்சிலர் வந்து ஒரு திருமண மண்டபத்தவே ஆட்டையை போட்டுட்டாரு, அம்புட்டு காசை கொள்ளையடிச்சிட்டாரு, இத்தனை லட்சத்தை கொள்ளையடிச்சிட்டாருன்னு 11 வருஷமாக வர்ற வருமானத்தை அரசாங்கத்துக்கே கட்டாம தன்னுடைய ராஜ்யமாக ஒரு நபர் வந்து செயல்படுத்திட்டு வந்திருக்காருன்னு பார்த்தோம்னா இது எவ்வளவு பெரிய விஷயமா இருக்கும், நமக்கே ஆச்சரியமாக இருக்கு. இதை வந்து ஏடிஎம்கேவின் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் இந்த விஷயத்தை கையில் எடுத்து பேசியிருக்காங்க. அதாவது வந்து எப்படி இந்த அளவுக்கு வந்து வரி ஏய்ப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி. இது மட்டும் இல்லாம மதுரை மாநகராட்சியில் இருக்கும் கடைகளுக்கும் வரி இருக்கு இல்லையா, அந்த வரிகளுமே வந்து திடீர்னு கூட்டியிருக்கிறாங்க. அதில் வரக்கூடிய வருமானங்களுமேவும் வரிகளுமே வந்து முறையாக மாநகராட்சிக்கு வந்து வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பார்த்தோம்னா மதுரை மாநகராட்சியில மட்டும்தான் இந்த ஒரே ஒரு மண்டபம் தான் நமக்கு தெரியுது, நமக்கு வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி தமிழகத்தில் இருக்கும் எத்தனை மாநகராட்சிகள்ல எவ்வளவு ஊழல்கள் நடந்திருக்கும் அப்படின்னு இது எல்லாமே வந்து ஒவ்வொன்றுக்கும் நம்ம குப்பை போடுறதுக்கு வரி கட்டுறோம், எல்லா ஒரு தண்ணிக்கு வரி கட்டுறோம், எல்லாத்துக்குமே வந்து இன்னைக்கு சாதாரண மக்கள் வந்து ரோட் டாக்ஸ்ல இருந்து எல்லா டாக்ஸும் நம்ம கட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த வரி பணமெல்லாம் எங்கடா போகுது, என்னதாண்டா செய்றீங்க, இவ்வளவு வரியை வாங்குறீங்க, கோயில் பணத்துல வருது, சாராய கடையெல்லாம் வருமானம் வருது, அம்புட்டு காசை வச்சு எம்பிடுத்தையும் திங்க போறாங்கன்னு தெரியல. ஆனா எம்பிட்டு காசை வச்சுக்கிட்டு இருந்துமே வந்து தமிழகம் வந்து கடன்கார மாநிலமாக இருக்கு. எப்படி ஒவ்வொரு மனுஷன் கடனே வாங்காம இருக்கும் ஒவ்வொரு மனுஷனுடைய தலையிலுமே வந்து பல லட்சங்கள் வந்து இன்னைக்கு கடன்ல நம்ம உட்காந்துருக்கோம். இதுக்கெல்லாம் என்னைக்கு விடிவு வரப்போகுதுன்னு தெரியல. நமக்கு தான் ஒரு விழிப்புணர்வு வரணும். ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.